Tube Tamil வணக்கம். நாங்கள் யாருக்கும் பயப்பட மாட்டோம், தொடர்ந்து கடைசி வரை எங்களுடைய எதிர்ப்பு இருக்கத்தான் செய்யும் என்று அமெரிக்காவினுடைய வரி போருக்கு எதிராக முன்னர் மாவோ சேதுங் கூறிய வீடியோ கிளிப்பை இப்பொழுது சீனா வெளியிட்டு அதே நிலைப்பாடுதான் இப்பொழுதும் என்று கூறியிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் நடந்து கொண்டிருக்கும் நெருக்கடிகளை தொடர்ந்து தன்னுடைய நட்பு நாடுகளினுடைய வேண்டுகோளுக்காக தொண்ணூறு தினங்கள் வரி விதிப்பு போரை நிறுத்தி வைத்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார். இதனால் பங்கு சந்தைகளில் உயர்வு ஏற்பட்டிருக்கின்றது. ஆசியாவில் அமெரிக்காவிற்கு எதிராக திட்டம் தீட்டிய ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்காவினுடைய பாணியிலே தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைப்பதாகவும் அதற்கிடையில் பேச்சுவார்த்தைகள் நடக்கும் என்றும் கூறியிருக்கின்றது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் சீனா தான் பிரச்சனை என்றும் சீனாவிற்கு எதிரான அணியை திரட்டுவதற்கு இதை பயன்படுத்துவார்கள் என்று அமெரிக்கா தெரிவிக்கின்றது. சீனா அமெரிக்கா மீது டபிள்யூ டி ஓ என்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உலக வர்த்தக ஸ்தாபனத்திடம் முறைப்பாடு. சீனா அமெரிக்கா என்ற இரு நாடுகளிடையேயும் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்ற மிக மோசமான சூழ்நிலையில் டென்மார்க்கில் இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு திட்டத்தில் தேசிய பாதுகாப்பு அவசர பதட்ட அறிக்கை வெளியாகி இருக்கின்றது. இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் மிகப்பெரிய நெருக்கடியான சூழல் என்று அது தெரிவிக்கின்றது. அந்த அறிக்கையில் இருக்கின்ற விவகாரங்கள் என்ன? அமெரிக்கா தொடங்கி சீனா வரை, இடையில் டென்மார்க் வரை, ஐரோப்பா ஊடாக உலக அரங்கில் கடந்த பன்னிரண்டு மணி நேரங்களில் நடைபெற்று சூறாவளியாக சுற்றி இருக்கின்ற செய்திகளினுடைய தொகுப்பாக இது நகர்ந்து செல்லுகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வர்த்தக போரை யாருக்காக முன்னெடுத்தார்? காடு சுட எலி புறப்படும் என்பது போல இப்பொழுது மெல்ல மெல்ல விவகாரம் அம்பலமாகிக் கொண்டிருக்கின்றது. சீனாவினுடைய எழுச்சியை தடுப்பதற்கான ஒரு முயற்சி போலவே தெரிகின்றது. இந்த நிலையில் வரி விதிப்பினுடைய உச்சக்கட்ட போர் ஆரம்பித்திருக்கின்ற காரணத்தினால் பங்கு சந்தையில் ஏற்பட்டிருக்கின்ற சரிவினால் அமெரிக்காவினுடைய நட்பு நாடுகள் அசைய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபருக்கு உதவியாக இருக்கின்ற பகாசுர நிறுவனங்கள் பெரும் செல்வத்தை இழந்து கொண்டிருக்கின்றன. கடதாசி கூட்டம் சரிவது போல சரிகின்ற காரணத்தினால் தொண்ணூறு தினங்கள் இந்த ஏட்டிக்கு போட்டியான வரி உயர்த்தலை நிறுத்தி இருப்பதாக அவர் அறிவித்திருக்கின்றார். அதுவரை நாடுகளுக்கான வரி பத்து வீதமாகவே இருக்கும் என்றும், ஆனால் சீனாவிற்கு எந்த மன்னிப்பும் கிடையாது என்றும், சீனாவிற்கு நூற்றி இருபத்தி ஐந்து வீத வரி விதிப்பானது தொடரும் தொடரும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனால் சீனாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பகை உச்சகட்டமாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபரின் பின்னால் நிற்கின்ற எம் ஏ ஜி ஏ என்கின்ற ஆதரவு நாடுகள் அனைத்தையும் இணைத்து ஒரு புதிய அணியாக உருவாக்க இருப்பதாக அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் கூறுகின்றார். மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்கின்ற அமெரிக்காவை உலகின் முதலாவது இடத்திற்கு கொண்டு வரும் திட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கின்ற நாடுகளுடன் நட்பாக பேசி அவர்களை கொண்ட ஓர் அணியை உருவாக்கி சீனாவிற்கு ஆதரவில்லை என்கின்ற நிலைப்பாட்டை அவர்களை எடுக்க செய்து வரி தொடர்பாக ஒரு புதிய அணியை உருவாக்கப் போகின்றோம் என்று அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் கூறுகின்றார். இது ஒரு முட்டாள்தனமான செயல் என்று ஐரோப்பாவில் எழுதியிருந்தாலும் ஐரோப்பா அமெரிக்காவிற்கு வசதியாக இப்பொழுது தொண்ணூறு தினங்கள் தன்னுடைய வரி விதிப்பை நிறுத்தி இருக்கின்றது. அமெரிக்காவிற்கு எதிராக கடுமையாக போராடப் போகின்றோம் என்று கூறிய ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்க அதிபர் தொண்ணூறு தினங்கள் வரி விதிப்பை நிறுத்தி இருக்கின்ற காரணத்தினால் தாங்களும் அவ்வாறு நிறுத்துகின்றோம் என்றும் தொடர்ந்து அமெரிக்காவுடன் பேச்சுக்களை நடத்தப் போவதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் ஏற்கனவே அமெரிக்கா ஐரோப்பாவில் இருந்து வருகின்ற அலுமினியம், இரும்பு, கார்கள் போன்றவற்றிற்கு விதித்த வரியில் தளர்வு ஏற்படுத்தியதாக தெரியவில்லை. அதற்கான பதிலடிகளும் இருக்காதென்றே தெரிவிக்கப்படுகின்றது. எனவே சீனா எடுத்திருக்கின்ற கோணம் ஒன்று, ஐரோப்பா எடுத்திருக்கின்ற கோணம் இன்னொன்றாக இருக்கின்ற காரணத்தினால் இதற்குள் பெரும் ராஜதந்திர சிக்கல்கள் சுழன்று கொண்டிருக்கின்றன. ஆனால் சீனா இதற்கு வேறு வியாக்கியானம் தருகின்றது. அமெரிக்காவினுடைய இயலாமை காரணத்தினால் தான் டபிள்யூ டி ஓவினுடைய நிபந்தனைகளை மீறி இதுவரை காலமும் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய உலக வர்த்தக ஸ்தாபனத்தினுடைய சுகங்களை அனுபவித்த அமெரிக்கா இப்பொழுது தான் நினைத்த பாதையில் செல்கின்றது என்றும் இது அமெரிக்காவினுடைய இயலாமையும் சீனாவினுடைய வெற்றி என்றும் சீனா கூறுகின்றது. சீனா ஒரு காலமும் அமெரிக்காவிற்கு அடிபணியாது என்கின்ற சீன அதிகாரிகள் இப்பொழுது மாவோ சேதுங் நாங்கள் அமெரிக்காவிற்கு பயமில்லை என்று கொடுத்த முழக்கத்தை வெளியிட்டு அதே முழக்கத்தை தான் இன்றைய சீன அதிபராகிய ஜி ஜின்பின்னும் உரத்து கூறுகின்றார் என்ற கருத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். சீனா உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி அல்ல அமெரிக்காவிற்கு படிந்து செல்வதற்கு. சீனா அமெரிக்காவிற்கு கீழ்ப்பட்ட நாடும் அல்ல. அமெரிக்காவிடம் சீனா சொல்வது சுய மரியாதை சீனாவிற்கு இருக்கின்றது, மறந்து விடாதீர்கள். சீனாவை விட அமெரிக்கா பெரிதல்ல, அமெரிக்காவை விட சீனாவும் பெரிதென்று கூறவில்லை. இருவரும் சம அந்தஸ்தில் இருக்கின்றோம் என்றால் வாருங்கள் பேசுவோம், மற்றபடி பேசுவதற்கு எதுவும் இல்லை என்று சீனா அமெரிக்காவினுடைய பேச்சுக்களை புறந்தள்ளி தன்னுடைய பாதையில் செல்கின்றது. அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் கூறுகின்ற பொழுது, நீங்கள் சீனாவுடன் சேருவீர்களாக இருந்தால் அது ஒரு இராணுவ அணியாகத்தான் இருக்கும், அது பொருளாதார அணியாக இருக்காது. ஆனால் அமெரிக்காவுடன் சேருவீர்களாக இருந்தால் அது பொருளாதார அணியாகவும் இருக்கும் என்றும் தங்களுடைய நண்பர்களை அழைத்து பேசி ஒரு புதிய அணியை உருவாக்கப் போகின்றோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் சீனாவிலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு இணையம் மூலமாக வர்த்தகத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற அமேசான் நிறுவனம் நூற்றி இருபத்தி ஐந்து வீத வரியை மேலதிகமாக போட்டு அந்த பொருட்களுக்கான விற்பனை புதிய பட்டியலை தயாரித்துக் கொண்டிருக்கின்றது. சீனாவை மட்டமாக கருத வேண்டாம் என்று தெரிவித்திருக்கின்ற நிலையிலும் இது நடைபெறுகின்றது.
நாம் வரிப்போருக்கு பயப்படவில்லை, சந்திக்க தயார், கடைசி முடிவு வரை இந்த போர் தொடரும் என்று சீனா கூறியிருக்கின்றது. உலகம் மிகவும் பதட்டமான ஒரு சூழ்நிலையில் ஐரோப்பா ரஷ்யாவினுடைய தாக்குதலை சந்திக்கலாம் என்கின்ற அச்சமான ஒரு சூழ்நிலையில் டென்மார்க்கினுடைய பாதுகாப்பு அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெளியாகி இருக்கின்றது. இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் பின்னர் ஆபத்தான நிலை உருவாகி இருப்பதாகவும் எந்த இடத்தால் என்ன வழியால் இந்த ஆபத்து வரும் என்பதை அது திட்டவட்டமாக கூறாவிட்டாலும் இருநூறு பக்கங்களை கொண்ட அறிக்கை பல வழிகளிலும் இந்த தாக்குதல் வரலாம் என்று கூறுகின்றது. டென்மார்க்கினுடைய அனர்த்த கால பாதுகாப்பு பிரிவு அமைச்சராகிய ரோஸ்டன் ஷக் வெட்டர்சன் நடத்திய கூட்டத்தில் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இவரோடு சமூக நல பாதுகாப்பு தலைமை அதிகாரி லைலா ரெயின்பியாவும் இணைந்து இந்த கூட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். டென்மார்க்கிற்கு வரக்கூடிய தேசிய ஆபத்துக்கள் என்ன மிகவும் கொதிநிலையாக இருக்கின்றது. ஒன்று, சைபர் தாக்குதல் அதிகமாக நடைபெறக்கூடிய சூழல், அதாவது ரஷ்யாவிலிருந்து வரலாம். இரண்டு, இனம் தெரியாத தாக்குதல்கள் நடைபெறலாம். இந்த தாக்குதல்கள் மின்சாரம், நீர் போன்ற பல இடங்களில் நடைபெற வாய்ப்புகள் உண்டு. மூன்றாவது, மோசமான காலநிலை மாற்றம் வரலாம். நேரடியான இராணுவ தாக்குதல் நடைபெறும் என்று இப்பொழுது கூற முடியாது என்றும் தெரிவிக்கின்றது. வியாழக்கிழமை சகல நகர சபைகளுக்கும் இதற்கான அறிவித்தல் வழங்கப்படுகின்றது. முதியோர் இல்லங்களுக்கான நீர், உணவு, மருந்து போன்றவற்றை தயார்படுத்தி வையுங்கள் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எப்படி விரைந்து செயற்பட வேண்டும் என்பதற்கான வழிகாட்டல்களும் நகர சபைகளுக்கு வழங்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாசி மாதம் உக்ரைன் மீது ரஷ்யா தாக்கிய பொழுது அந்த தாக்குதலை எதிர்கொள்வதற்கு உக்ரைன் சரியான தளத்தில் இருக்கவில்லை. அதுபோன்ற ஒரு சூழ்நிலை வரக்கூடாது என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டும் இதுபோல பாதுகாப்பு அறிக்கை ஒன்று வந்தது உக்ரைன் போரின் பொழுது. இப்பொழுது வந்திருப்பது மிக ஆபத்தானதாக இருக்கின்றது. இது இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் வருகின்ற மிகப்பெரிய அச்சுறுத்தலான ஒரு சூழ்நிலை இருப்பதாக சுட்டிக்காட்டுகின்றது. எங்கு, எப்பொழுது, எப்படி வரப்போகின்றது, யாரால் வரப்போகின்றது என்பதையெல்லாம் கூறாமல் ஆபத்து ஒன்று வரலாம் என்கின்ற எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். கூடுதலான தொற்று நோய்கள் கூட இதில் தவிர்க்கப்படவில்லை. டொமினிக் ரிப்பப்ளிக்கனில் ஏற்பட்ட விபத்தில் நூற்றி எண்பத்தி நான்கு பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். அங்கே உள்ள நைட் கிளப் ஒன்று இரவு இடிந்து விழுந்ததனால் இந்த மரணங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஐநூறில் இருந்து ஆயிரம் பேர் இருந்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி எழுநூறு பேர் இருக்கக்கூடிய நைட் கிளப் இது என்றும் கூறப்படுகின்றது. நானூறு மீட்பு பணியாளர்கள் இடிபாடுகளுக்கு இடையில் இருந்து மீட்கும் பணியினை இப்பொழுது மேற்கொண்டிருக்கின்றார்கள். மரண எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து செல்லுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.